எனக்கு வேலைக்கு போக பயமா இருக்குடா. Fear of responsibility and ஃப்ரீடம்டா. எந்த புஸ்தகத்தில் படித்த இந்த இங்கிலீஷ் வரிய? பொறுப்பு பற்றின பேடித்தனம் சரி, அதென்னடா சுதந்திரம் பற்றின பயம்? சுதந்திரத்தையே தப்பாக புரிஞ்சிருக்க நீ. மேதாவிங்கிற பிம்பத்தை வளர்த்தி வச்சுக்கிட்டு பிம்பத்தோட கர்வத்துக்கு பங்கமாக இருக்குதோ வேலை செய்கிற இடம்? இல்லடா குணா, எனக்கு வந்த ஜாப்பு ஒத்து வரலடா. எந்த ஜாபுமே ஒத்து வராது. என்னால் கடிகார மிரட்டலை சகிக்க முடியல. தினம் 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 ஒரே நேரத்தில் அதை அதை செய்கிறது, செயற்கையாக டான்னு ஒரே நேரத்துக்கு எந்திரிக்கிறது, செயற்கையாக தினமும் ஒரே நேரத்தை பிடிச்சிக்கிட்டு வெளிக்கு உட்காரது, கண்டயத்துக்கு குளியல், கட்டுப்பாடான தினம் தினம் தினங்கள் எனக்கு சலிக்குதுடா. வெறுத்து குமட்டி இதுக்கு மேலே பொறுப்புனா பயம் வேற, அதிகாரி உருட்டல், ஓவர் டைம், எப்பாடி.